சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது செயல்பாடு இல்லாமல் வெற்றியடைவது கடினம்தான். அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகள் கூண்டோடு ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் தற்பொழுது மிக மிக தாமதமாகவும் தொண்டர்களுக்கு ஒட்டுமொத்தமாக செயல்பாடுகள் திருப்திகரமாகவும் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர்ச்சியாக அதிமுக தோல்வியை மட்டும்தான் தழுவியுள்ளது. அதற்கு காரணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சரியான தலைமை இல்லாததுதான். பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியின் பெயர் இருக்கலாம், ஆனால் தேர்தல் ஆணையம் அதை அங்கீகரிக்கவில்லை. மாறாக இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகளும் நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. புதிதாக ஓ பன்னீர்செல்வமும் புதிய கட்சியையும் தொடங்கிவிட்டார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேவையில்லை, ஓபிஎஸ் அவர்கள் இருக்கும் இடத்திலேயே நாங்கள் செல்கிறோம் என்று அதிமுகவின் நிர்வாகிகள் கூறியுள்ளனர். இது அதிமுகவில் இருக்கக்கூடிய வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும். அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டுமல்ல, தொண்டர்களையும் அழைத்து செல்வதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையில் மிகப்பெரிய ஒரு இடியாக இந்த செய்தி அமைந்துள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈகோவை விட்டு கொடுத்து அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தால் நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியே பெறும். இல்லை என்றால் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை மட்டும்தான் தழுவும் என்பதையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொகுதி பங்கீடு பாஜகவிற்கு அதிகமாக கொடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இதனால் கழகத்தில் அதிக அளவில் உழைத்த நிர்வாகிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். சரி, பாஜகவிற்கு அதிக அளவு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுவதற்கு காரணம் என்ன? அதிமுக வெற்றியடைவது கடினம், பாஜகவின் ஆதரவு தேவை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். ஒரு காலத்தில் நோட்டாவுடன் போட்டு போட்ட பாஜக அதிமுகவின் நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது என்றும் நிர்வாகிகள் கூறி ஓபிஎஸ்.